கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு புக்கோ ஒரு சித்தாந்தமோ ஒரு கருத்தோ ஒரு மனிதனோ பார்க்குற மனிதனை நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச பக்கத்தையெல்லாம் வச்சுக்கின்னு மீதியெல்லாம் அவர் இல்லைன்னுறீங்க. இப்போ என் பொண்டாட்டி சாம்பார் நல்லா செய்வா, மீன் குழம்பு எனக்குன்னே நல்லா செய்வா, எனக்குன்னே, ஏன்னா புளியெல்லாம் எல்லாமே நல்லா செய்வா. உப்புமா நல்லா செஞ்சால் கூட எனக்கு பிடிக்காது. அவள் நல்லா தான் செய்வா, ஆனால் என்ன ஆகுது, எனக்கு பிடிக்காது. நான் என்ன தெரியுமா சொல்லுவேன், சாம்பார் மீன் குழம்பெல்லாம் நல்லா செய்வா, உப்புமா நல்லா செய்ய மாட்டான்னுவேன் நான். ஏன் எனக்கு பிடிக்காது? அதனால் அவளை என்ன சொல்கிறேன்னா அவள் நல்லா செய்ய மாட்டான்றேன். புரிஞ்சிச்சா? வஉசிக்கு கடவுள் பிடிக்கலனாக்கா திருவள்ளுவர் கடவுள் எழுதியிருக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு வேண்டியது தான். யார் கேட்க போகிற? வள்ளுவர் அகராரு, டேய் நான் தான்டா ஏன்னு சொல்கிறதுக்கு. இப்போ என் பொண்டாட்டி இருந்தாலும் அவளே வந்து சொல்லுவான்னான்ட்டு, உப்புமாவும் நல்லா தான்டா செய்வேன், நீ உனக்கு தான் பிடிக்கல சனின்னு திட்டுவா. இப்போ சொல்ல முடியாது, இந்நேரம் ஆன்லைன்லேயே திட்டிருந்தா கூட திட்டுனுப்பா. புரியுதா? மீன் குழம்பு பிடிக்கிற எனக்கு, சாம்பார் பிடிக்கிற எனக்கு உப்புமா பிடிக்காதனால எனக்கு உப்புமா பிடிக்கலன்னு சொல்றது இல்லை, என் பொண்டாட்டி உப்புமா நல்லா செய்ய மாட்டா. இது இது பொண்டாட்டி புருஷன் தகராறு. அது வஉசிக்கு ரொம்ப பிரச்சனை ஆயிட்டுக்குது. அது வஉசியா சொன்னார் அப்படி? அப்படியா? எனக்கு தெரியாது. அவர் வஉசி அவர் சொல்றான்னு சொல்றாரு. யார் சொல்லியிருந்தாலும் இதுதான் கதை. புரியுதா? எனக்கு பிடிக்கலன்னா அதை அவர் சரியா செய்ய மாட்டான்னு இருத்து. சரியா? ஆ, கடவுள் இல்லாமலாம் இல்லை, கடவுள் இருக்கிறதுனால தான் முதல்ல. அப்போ தான் நூற்றி முப்பத்தி மூணு கம்ப்ளீட்டட் ஆகும். அவருக்கு ஏழு பிடிக்கும். நீங்கள் திருட்டுத்தனம் பண்ணுற முடியாதுன்றதுனாலே ஒரு நம்பர்லாம் போட்டு வச்சுக்கிறாரு. ம் நீங்கள் எதனா உருவிட்டீங்களா நடுவில் ஒரு அதிகாரம் ரெண்டு அதிகாரம் அது மாதிரி உருவாத மாதிரி ஒரு நம்பர்லாம் போட்டு பாண்டேஜ் பண்ணி போட்டு வச்சுக்கிறாரு. அது ஐடியாலஜி புக்கில் இப்போ இப்போ கண்டுபிடிச்சிட்டா தானே சிவாகமம்ட்டு அவர் பாட்டிலே எழுதிட்டாரு தானே. ஆ, இவனுக்கு என்ன சொல்லிட்டானுங்க, மேலேருந்து ஒருத்தர் வந்து உள்ளே பூந்துட்டாருன்ட்டானுங்க. ஏன் உள்ளே போய் பூந்துட்டு அங்கேயே ஏத வேண்டியது தானே, அதுலையே பூந்துட்டு ஏன் திரும்ப அங்கே போகல? பொண்டாட்டி வர கைப்பூச்சி இருந்துக்கிறார், என்ன விட்டுருமான்னுக்கிறாரு. அது வர கூட்டமாக இருக்கிறான், ஒருத்தன் பக்கத்துல இருந்து பார்த்துக்கிறான், பேசவும் பேசுகிறான். என்ன பண்ணுறது பாருங்க. அவர் என்ன பண்ணிக்கிறாரு, சிவலோகத்தில் சிவனா கூட உட்கார்ந்து இருந்துக்கிறாரு ஒரு சாமியார். அவர் என்ன பண்ணிக்கிறாரு, போர் அடிக்குதே, ஏன்டா சிவன் கூட போய் உட்காந்து வந்து எழுந்து வருவானா, அப்போ அந்த இடம் கூட போர் அடிக்குதுன்றான் மறைமுகமாக இருந்தாலும்.
போர் அடிக்குதுன்னு வந்துக்கிறாரு. அப்படியே போய் தென்னாடு எல்லாம் பார்த்துன்னு வரலாம் அப்படி மேலே அப்படியே வரும்போது ஒரு மாடுங்கள்லாம் அப்படியே மூச்சுன்னு வந்துக்குது. அது கூட அங்கே ஒரு குளத்துல இறங்கி வர குளிச்சு குளிச்சுக்கிறாரு அவர். திருமூல அது மாதிரிலாம் கதை பார்த்த மாதிரியே சொல்கிறாரு. என்ன சோப்பில் குளிச்சாரு, இல்லை சேத்துல குளிச்சாரா, முதுகு எப்படி தேய்ச்சி விட்டாங்க, யாருனாங்க யாருன்னா முதுகு தேய்க்கிறதுக்கு ஆள் வந்தாங்களா, இல்லை கல்லை வச்சு தேய்ச்சினாரெல்லாம் டீட்டெயில் இது என்கிட்ட கேட்கணும். அவருக்கு இவ்வளோ தூரம் பார்த்து அதெல்லாம் பார்த்துருப்பாரு தானே. ஆமாம், மாடுங்கள்லாம் மிரண்டு போய் நின்று இருந்துக்கிட்டு அவன் பாம்பு கடிச்சு செத்துட்டுக்கிறான். பாம்பு கட்டி செத்துட்டாக்கா ரத்தம் என்ன ஆகிட்டு இருக்கும், உறைஞ்சிட்டு இருக்கும். உள்ளே போய் ரத்தத்தை எப்படி சுத்தம் பண்ணார் இருந்தாலே? இப்போ நல்லா ஆரோக்கியமாக இருக்கிற உடம்புல போயிட்டாருன்னா கூட ஓகே, உள்ள இருக்கிற ரத்தத்தெல்லாம் எப்படி சொல்லிட்டு ஆரோக்கியமாச்சு? உயிராக இருக்கும்போது ஒரு ரத்தம் உறைஞ்சு போயிடுச்சுன்னா சரி பண்ண முடியல. இவ்வளோ டீட்டெயில் நமக்கு சொல்ல வேண்டியது இருக்குது. ஆனால் அந்த புக்கில் போட்டு வச்சுக்கிறாங்களே, இப்போ அது பிரிண்ட் ஆகி வெளியே வந்து தானே இருக்குது. இது மாதிரி கட்டுக்கதை சொல்கிறதும் உண்டு, இருக்கிற கதையோ இல்லைன்னு சொல்கிறதும் உண்டு. கடவுள் இல்லைன்ற ஒரு கூட்டம் ஆயிட்டோன்னு என்ன நினைப்போம் நம்ம? மற்ற இதில் மற்ற அதிகாரத்துலலாம் கடவுள் இல்லைல்ல, கடவுள் பற்றி பேசல, அதனால முதல் மூணு வானான்ட்டாங்க. ஃபஸ்ட்டு கடவுள், ரெண்டாவது வான் சிறப்பு, மூணாவது நீத்தார் பெருமை. அதனால் தூக்குன்ட்டாங்க. அப்படிலாம் இல்லை. அதான் சொல்கிறது, எனக்கு புரியலன்றதுனால பொண்டாட்டி உப்புமா சரியாக செய்ய மாட்டான்றது. புரியுதா? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.